அன்பானவர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய திருக்குறள் அதிகாரம் இரண்டு, வான் சிறப்பு, திருக்குறள் எண் பதினைந்து. கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. இக்குறள் வழியாக திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, பெய்யாமல் வாழ்வை கெடுக்க வல்லதும் மழைதான். மழை இல்லாமல் வளம் கெட்டு நொந்தவருக்கும் துணையாய் அவ்வாறே காக்க வல்லதும் மழைதான். திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது மழையானது பெய்யாமல் இருக்கும்போது நம்முடைய வாழ்வு எப்படி இருக்கும்? கெட்டு போகும். மழை இல்லாமல் வளம் கெட்டு நொந்தவருக்கும் துணையாய் அவ்வாறே காக்க வல்லதும் மழை. அதாவது மழையே இல்லை, அப்புறம் திடீர்னு மழை பெய்யுது, அப்போ அவருக்கு வந்து துணை துணையாக தானே இருக்குது மழை. முதல்ல வந்து கெடுப்பதுவும் கெட்டார்க்கு மழையானது கெடுதல் செயல்களை செய்கிறது அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறார். அதாவது ரெண்டு விஷயத்தில் செய்தான். எப்படின்னா, பெய்ய வேண்டிய நேரத்தில் மழையானது பெய்யாமல் போகிறது, அது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், அளவுக்கு அதிகமாக பெஞ்சிக்கிட்டே இருக்கிறது மழை, இது ரெண்டாவது விஷயம். அப்போ இந்த ரெண்டு விஷயங்களில் மழையானது நம்மளுக்கு கெடுதலை நமக்கு செய்கிறது அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாரு. இப்போ தேவைப்படும் போது நம்மளுக்கு மழை பெய்யலை அப்படின்னா, உழவர்கள் வந்து இப்போ பயிர்கள் நாற்று நடுறாங்க, பயிர்கள்லாம் போட்டிருக்காங்க, தானியங்கள் பயிர்கள் எல்லாம் போட்டிருக்காங்க. அப்போ மழை இருந்தால் தானே நம்மளுக்கு நல்ல விளைச்சல் தரும். இப்போ இது ஒரு விஷயத்தில் கெடுதல். இரண்டாவது விஷயத்தில் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு, ஒரு பத்து நாள் இருபது நாள் தொடர்ந்து பெஞ்சிக்கிட்டே இருக்குது. இப்போ இது இதே மாதிரி தான் உழவர்கள் வந்து பயிர் நிலங்கள் போட்டிருக்காங்க, நெல் மணிகள்லாம் வரப்போகுது. அப்போ நிறைய மழை பெய்யும் போது அதானது சேதப்படுது, பாதிக்கப்படுது, தாவரங்கள் எல்லாமே பாதிக்கப்படுது. இப்போ ரெண்டு விஷயங்களில் ஒரு மழையானது கெடுதல் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாரு. கெட்டாருக்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. இப்போ ஒருத்தவன் ஒரு நாட்டில் ஒருத்தர் விவசாயம் பண்ணிகிட்ருக்காரு, அவருக்கு வந்து மழை பெஞ்சாதான் அங்கே இருக்கிற விவசாயத்தெல்லாம் அவர் வந்து நல்லா பயன்படுத்த முடியும் அவரால். அப்போ திடீர்னு ஒரு நாள் மழை பெய்யுது. வறண்ட நிலமாக தான் முதல்ல இருக்குது. அப்புறம் திடீர்னு மழை பெய்யுது. மழை பெஞ்சுக்கா அவர் அவ்வளோ சந்தோஷப்படுறாரு. அப்போ அதான் மழை வளம் கெட்டு நொந்தவருக்கும் துணையாய், ஐயோ மழை பெய்யலையே மழை பெய்யலேன்னு அவர் வந்து ரொம்ப வருத்தத்தில் இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் மழை பெய்யும் போது அவர் வந்து சந்தோஷப்படுறாரு. அப்போ துணையாய் நொந்தவருக்கும் துணையாய் அவ்வாறே காக்க வல்லதும் மழைதான் அப்படின்னு திருவள்ளுவர் வந்து சொல்கிறாரு. கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. அடுத்த திருக்குறள் அடுத்த நிகழ்ச்சியில் நம்ம பார்ப்போம், சந்திப்போம். நன்றி, வணக்கம்.